ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி ஐந்தில் ஃபஸ்ட்டு கணக்கு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னா, அருகிலுள்ள வெண்படத்திலிருந்து கீழ்காணும் கணங்களை காண்க. இதுதான் நம்மளுக்கு தந்திருக்க வெண்படம். இப்போ இதிலிருந்து நம்மளுக்கு கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதை நம்மளுக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா A minus B, A minus B. இதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம நிறைய கணக்கு பார்த்தாச்சு போன பயிற்சியில், அதுக்கு முந்தின பயிற்சியில் இருந்தால் நிறைய கணக்கு பார்த்தாச்சு. இப்போ நம்மளுக்கு தெரியும், அதனால் ஈஸியாக போட்டுடலாம். ஏ மைனஸ் பின்னா என்ன அர்த்தம்? ஏலேருந்து பிஏ கழிக்கிறோம், அப்படி தானே? அந்த ஏ வட்டத்தில் இருந்து பி நம்பர் எதெல்லாம் இருக்குன்னு பாருங்கள், மைனஸ் ஒன்றும் மைனஸ் ரெண்டாக தான் வருது. அப்போ அதை மட்டும் விட்டுருங்க. விட்டுட்டு ஏ வட்டம், இதுதான் ஏ வட்டம். இந்த வட்டத்துக்குள் ஃபுல்லாக பி இந்த ரெண்டு நம்பரும் இருக்குது. அப்போ பேலன்ஸ் இருக்க நம்பர் எதெல்லாம்? நாலு ஆறு மூணு. சரியா? அப்போ அதுதான் அதனுடைய ஆன்சர், மூணு நாலு ஆறு. அடுத்து செகண்டு பி கழித்தல் சி. இதுக்கு என்ன அர்த்தம்? பியிலேருந்து சியை கழிக்கிறோம். சரி, அப்போ பி வட்டம் ஃபுல்லாக இது, இதில் சியோட நம்பர் எந்த நம்பர்லாம் இருக்குது? மைனஸ் ரெண்டும் எட்டும், மைனஸ் ரெண்டும் எட்டும். அப்போ அதை தவிர இந்த மூணு நம்பர் தான் நம்மளுக்கு ஆன்சராக கிடைக்கும். மைனஸ் ஒன்று அஞ்சு ஏழு. அடுத்து மூணாவது ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷ். இப்போ இது தனித்தனியாக நம்ம ஏ டேஷு பி டேஷ் கண்டுபிடிச்சிடணும். ஏ டேஷும் பி டேஷும். ஏ டேஷ்னு என்ன அர்த்தம்? யூவில் இருந்து ஏஏ கழிக்கணும். சரி, அப்போ இந்த ஏல இருக்கக்கூடிய நம்பர்ஸை ஃபுல்லாக விட்டுறணும். இந்த அஞ்சு நம்பரும் விட்டுக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய நம்பர் எல்லாம் எடுத்து எழுதிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு யூங்கும்போது ஃபுல்லாக சேர்ந்து வந்துடும். அதில் ஏயை விட்டுறணும். ஏல இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய எல்லா வெளியில் இருக்கக்கூடிய நம்பரு, பியில் இருக்க நம்பர், சியில் இருக்க நம்பர் எல்லாத்தையும் எழுதிக்கணும். ஏ டேஷில் என்ன நம்பர்லாம் வரும்? ஒன்று ரெண்டு ஜீரோ மைனஸ் மூணு அஞ்சு ஏழு எட்டு. அடுத்தது பி டேஷ்ங்கும்போது பியில் இருக்கக்கூடிய நம்பர் எல்லாத்தையும் விட்டுறணும். இந்த அஞ்சு நம்பரையும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் எழுதிக்கணும். மைனஸ் மூணு ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு. ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷ் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதிக்கணும். சேர்த்து எழுதும்போது மைனஸ் மூணு ரெண்டுத்துலேயும் இருக்கா, அப்போ அதை எழுதிக்கோங்க மைனஸ் மூணு. அடுத்தது ஜீரோ இருக்கா, ஜீரோ ரெண்டுத்துலேயும் இருக்கா, அப்போ ஒரு தடவை எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒன்று இருக்குது, அப்புறமா ரெண்டு இருக்குது, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அடுத்து நாலாவது ஏ டேஷ் வெட்டு பி டேஷ். இதில் ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கக்கூடிய தூக்கி எழுதுங்க. ஏ டேஷ்லேயும் பி டேஷ்லேயும் பொதுவாக இருக்குது. எதெல்லாம் பொதுவாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் மூணு பொதுவாக இருக்கா, அடுத்தது ஜீரோ பொதுவாக இருக்கா, அப்புறம் ஒன்று பொதுவாக இருக்கா, ரெண்டு பொதுவாக இருக்கா. இதுதான் அதனுடைய ஆன்சர். அஞ்சாவது பி சேர்ப்பு சி ஹோல் டேஷ், பி சேர்ப்பு சி ஹோல் டேஷ். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பி சேர்ப்பு சியை எடு கண்டுபிடிச்சி எழுதணும். அடுத்தது டேஷ் கண்டுபிடிக்கலாம். முதல்ல பி சேர்ப்பு சி, பி சேர்ப்பு சிங்கும் போது பியையும் சியையும் சேர்த்து எழுதிக்கணும். பி கணத்தில் இருக்கிற வேல்யூவையும் சி கணத்தில் இருக்கிற வேல்யூவையும் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுகிறோம். இப்போ எதெல்லாம் வரோம் பாருங்க, மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, ஜீரோ, மூணு, எட்டு, ஏழு, அஞ்சு, இந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து பி சேர்ப்பு சியில் வந்துடும். மைனஸ் மூணு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று, ஜீரோ, மூணு, அஞ்சு, ஏழு, எட்டு. இனி பி சேர்ப்பு சி ஹோல் டேஷ் அப்படின்னா பி சேர்ப்பு சி, இந்த பியில் இருக்கக்கூடிய நம்பரும் சியில் இருக்கக்கூடிய நம்பரும் இந்த ரெண்டு வட்டத்தில் இருக்க நம்பரை தவிர மீதி என்ன நம்பர்லாம் இருக்குன்னு பாருங்கள். மீதி இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஆன்சராக தூக்கி எழுதிக்கணும். ஓகேவா? என்ன நம்பர்லாம் வரும்னு பாருங்கள். இந்த இதோட விட்டுட்டா நாலு நம்பர் தான் வரும். ஒன்று, ரெண்டு, நாலு, ஆறு. அதுதான் அதனுடைய ஆன்சர். ஒன்று, ரெண்டு, நாலு, ஆறு. அடுத்தது ஆறாவது, ஏ கழித்தல் பி சேர்ப்பு சி. ஏல இருந்து பி சேர்ப்பு சியை கழிச்சிடணும். ஓகேவா? ஏல இருந்து பி சேர்ப்பு சியை கழிக்கணும். ஏல இருந்து பி சேர்ப்பு சியை கழிக்கணும்னா இதுதான் நம்மளுக்கு பி சேர்ப்பு சி, இதுவும் இதுவும் தான் பி சேர்ப்பு சி. அப்படிதான் இது ரெண்டும் சேர்த்து எழுதுறது தான் பி சேர்ப்பு சி. அதில் எந்த வேல்யூ நம்மளுக்கு ஏக்குள்ள வந்துருக்கு பாருங்க, மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மூணு. இந்த மூணு வேல்யூ தான் இந்த பிலையும் சிலையும் இருந்து நம்ம ஏக்குள்ளே வந்திருக்கு. அப்போ இந்த மூணு வேல்யூவையும் நம்ம விட்டுறணும். விட்டுட்டு ஏழு மீதி என்ன நம்பர் இருக்குது, நாலு ஆறு இருக்குது, அதை ஆன்சரை தூக்கி எழுதிடணும். நாலு கம்மா ஆறு. அடுத்தது எட்டாவது, ஏ மைனஸ் பி வெட்டு சி. இப்போ இதில் ஃபஸ்ட்டாக பி வெட்டு சி என்னன்னு பார்க்கணும். ஓகேவா? பி வெட்டு சிங்கும்போது பிக்கும் சிக்கும் பொதுவாக இருக்குது. பிக்கும் சிக்கும் பொதுவாக இருக்குது எது? இதுதான் பிக்கும் சிக்கும் பொதுவாக இருக்குது. அதில் என்ன நம்பர்லாம் இருக்குது? மைனஸ் ரெண்டும் எட்டும் இருக்குது. சரியா? மைனஸ் ரெண்டு கமா எட்டு. நீ ஏ கழித்தல் பி வெட்டு சிங்கும்போது ஏலேருந்து இந்த ரெண்டு நம்பர் நம்ம எடுத்துடணும். பி வெட்டு சி அதுக்கு உள்ளே என்ன எந்த நம்பர் வருதுன்னு பார்க்கணும். ஏக்குள்ளே இந்த பி வெட்டு சியில் இருக்கக்கூடிய நம்பர் என்னது? மைனஸ் ரெண்டு மட்டும்தான். சரியா? அப்போ மீதி இந்த ஏக்குள்ளே இந்த ஒரு நம்பரும் போயிடுச்சுன்னா மீதி என்ன நம்பர்லாம் வரும்? மைனஸ் ஒன்று, மூணு, நாலு, ஆறு. மைனஸ் ஒன்று, மூணு, நாலு, ஆறு. அவ்வளோதான் ஃபஸ்ட்டு கணக்கு. Thank you.